ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சத்தியமங்கலத்தில் இருக்க திம்பம் மலைப்பகுதியில் இந்த நம்ம இந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். ஒரு இப்போ வந்து ஒரு ஆறு மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள் எப்படி பனியாக இருக்குன்னு பாருங்கள். பனி மூட்ட மூட்டத்தால் வந்து அது வந்து ரோடே தெரியுதில்ல. நம்ம வந்து இப்போ வண்டியில் போயிட்டுருக்கோம், அந்த காரில் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த வந்து அந்த ரோடே தெரியல பாருங்கள் ஃப்ரெண்ட். எப்படி வந்து அப்படி அந்த பனி மூட்டம் இருக்குன்னு பாருங்கள். அம்மா உண்மைக்குமே டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ பேர் டிரைவர் வந்து வேறு லெவல் உண்மைக்குமே இதில் டிரைவிங் பண்ணுறவங்க. ஏன்னா அதில் வந்து முன்னுக்கு வர்ற வாகனங்கள் ஒன்றுமே தெரியல. எல்லோரும் லைட் போட்டால் வர்றாங்க. பட் எங்களுக்கு வந்து அது அந்த அந்த இது வந்து தெரியல ப்ரோ. அப்படி இருந்துச்சு ஃபுல்லாகவே. கிட்ட போகும்போது லைட்டு அது மட்டும்தான் வித்தியாசமாக இருந்துச்சு. லைட்டு போட்டுட்டு போ போயிட்டுருந்தோம். ரொம்ப தூரம் போயிட்டுருந்தோம். நம்ம வந்து திரும்பவும் வந்து இப்போ வந்து மலை ஏறி அதை சுற்றி மலை ஏறி நம்ம அங்கே ஃபாரஸ்டெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். உண்மைக்குமே கஷ்டமான பாதை ஃப்ரெண்ட் இது.